அருப்புக்கோட்டை அருகே தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் மறைவை அனுசரிக்கும் விதமாக முப்பதாம் நாள் நினைவேந்தல். பாலவநத்தம் வடக்குப்பட்டியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாவட்ட செயலாளர் ராமர் பாண்டி தலைமையில் மலர் தூவி அஞ்சலி மற்றும் அன்னதானம். தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் மறைந்து பல நாட்கள் ஆகியும் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் தற்போது வரை அவரது நினைவை போற்றும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விருதுநகர் மாவட்டம் பாலவநத்தம் கிராமத்தின் வடக்குப்பட்டியில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முப்பதாம் நாள் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட தேமுதிக மாவட்ட செயலாளர் நத்தத்துப்பட்டி டி ராமர் பாண்டி தலைமையில் கேப்டன் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அருப்புக்கோட்டை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி தங்கபாண்டியன், அவைத்தலைவர் மாரிக்கனி, பாலவநத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்புராஜ் மற்றும் மாவட்ட துணைச் செயலர் சின்ன முனியாண்டி, அருப்புக்கோட்டை ஒன்றிய கிழக்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் ஆர் கணேசன், விருதுநகர் தெற்கு ஒன்றிய செயலாளர் தங்கபாண்டி, பாலவநத்தம் கிளை செயலாளர் எஸ் ராஜசேகரன் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் ராமதாஸ், கந்தசாமி, சுப்புராஜ், ராஜு, மணிகண்டன், வாழவந்தான், சீனிவாசன், முருகன் மற்றும் கிராம மக்களும் கலந்து கொண்டனர். கிராம மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.